நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊரில் இருந்துங்க. ஒரு ஏழு கிலோமீட்டர் அருகில் நம்மளோட நம்மளோட ஃபார்ம் இருக்குதுங்க. நம்மகிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றாம் ஈத்து மயிலை மாடு, சினை மாடுங்க. இன்னும் கன்று ஈன்றதுக்கு பார்த்திங்கன்னா கால அவகாசம் ஒரு வாரம் இருக்குதுங்க. ஒரு வாரம் கால அவகாசம் இருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் நனைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு கறவை திறன் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு லிட்டர் பால் பீச்சிக்கலாம். அதாவது ஒரு ஒரு நாளைக்குங்க காலையில் மூன்றரை, சாயங்காலம் ஒரு மூன்றரைங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஏழு லிட்டர் பால் பீச்சிக்கலாமுங்க. அதிக கறவை திறன் உள்ள மாடுங்க. நல்லா வால் இறக்கமுங்க. அந்த வால் பார்த்திங்கன்னா அப்படி நிலங்கூட்டுமுங்க. நல்லா வால் இறக்கமுங்க. புற வேத்தமுங்க. நல்லா கண்ணாமூலி, கட்டை மூஞ்சிங்க, கொம்பு அமைப்பு, ரெட்டத்திமிழ் எல்லா சுத்தம் உண்டு. நல்லா சுழி சுத்தமான மாடு, புது வாய்ங்க. நல்லா குணவனத்தில் அருமையான மாடு, தெளிவான மாடுங்க. அதாவது பார்த்திங்கன்னா பெண்கள் பராமரிப்பில் பெண்கள் பால் கறந்துக்கிட்டு இருந்த மாடுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். நல்லா மாடு மடி விட்டுருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் கால அவகாசம் கன்று இன்றைக்கு இருக்குதுங்க. அப்போ பார்த்திங்கன்னா மாடு வந்துங்க மடி ஃபுல்லாக வைக்குமுங்க. நல்லா கறக்கறக்கு சல்லு சல்லுன்னு ஈஸியாக இருக்குமுங்க. நல்லா பஞ்சு மாதிரி காம்பு இருக்குமுங்க. நல்லா மடிகால் ஓர்ஸுங்க. நல்லா உடம்பு நைஸுங்க. என்றைக்குமே நாட்டு மாட்டில் இந்த நைஸ் இருக்கிற மாடு கண்டிப்பாக நூறு சதவீதம் பார்த்திங்கன்னா அதிக கறவை திறனுள்ள மாடாக தான் இருக்குமுங்க. உங்களுக்கு இந்த மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு தேர்வு பண்ணிக்கலாமுங்க. அல்லது நேரில் வந்து கூட மாட்டோட தரத்தை பார்த்து கூட நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். நம்மகிட்ட எப்போவுமே காங்கி மாடு இருக்குமுங்க. ஒரு மாடு இருந்தாலும் கம்பீரத்துலேயும் சரி, அழகு அழகுலையும் சரிங்க, கறவையிலையும் சரி, மூணு சுத்தம் இந்த மாட்டில் உண்டுங்க. அதாவது பார்த்திங்கன்னா நல்லா க அதிக கறவைங்க, அழகு, கம்பீரம், பெருவெட்டு எல்லாமே உண்டுங்க. நல்ல மாடுங்க, குவாலிட்டியான மாடு. இந்த மாட்டோட இந்த மாதிரி மாட்டோட எண்ணிக்கையை பார்த்திங்கன்னா மிக மிக குறைவாயிருச்சுங்க. உங்களுக்கு வேணும்னு வேணும்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்கிற தொ அந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தேர்வு பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.